Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல மகாவை வந்து வச்சு நிறையவே பண்ணிட்டு இருப்பாங்க கிரிஷ் வந்து. அதெல்லாம் சூர்யாவுக்கு தாங்க முடியாது. உடனே மகா அம்மா நம்ம அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், எங்கள் ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தைன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை பார்த்ததுமே சூர்யாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுது. ச்சே அப்படின்ட்டு மகா நாமளும் வா அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி காலில் விழுறாங்க. கோடீஸ்வரி நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த இடத்துல ஐஸ்வர்யா, கௌதம் இவங்கெல்லாமும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகாவை காரில் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறதுக்குள்ள நாம உட்கார வச்சிடணும், மகா வா நம்ம போய் காரில் உட்காரலாம்னு சொல்லிட்டு மகாவை போயிட்டு காரில் உட்கார வச்சுறாங்க. சூர்யாவுக்கு பொசஸ்னஸ், அதனால தான் இப்படி பண்றாங்க. எப்படியோ கிரிஷ் நீ வந்து அவங்க ரெண்டு பேரும்
ஒன்று சேர்த்திட்டா சந்தோஷமா இருக்கு, கவலையே படாதீங்க அத்தை, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னுவாங்க.
அதுக்கப்புறமா மகா முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. எப்படி பிளான்ன்ற மாதிரி தான் சூர்யா சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு மகா அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கிரிஷ் மூணு பேர் பேசிட்டு இருக்காங்க. கிரிஷ் எதுக்கு ஃபீல் பண்ற? இல்லை உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் கல்யாணம் ஆகணும்னு நிறைய ஆசைகள் இருக்கு, குழந்தை பெற்றுக்கணும், இந்த மாதிரி பல கனவுகள் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. கிரிஷ் அதெல்லாம் நினைச்சு கவலையே பட வேண்டாம் சரியா, கண்டிப்பா உனக்கான ஒரு பொண்ணு வருவா, உனக்கு கல்யாணத்தை முன்ன நின்று நான் நடத்தி வைப்பேன் சரியா அப்படின்ட்டு ஐஸ்வர்யாவும் மகாவும் சொல்றாங்க. கண்டிப்பா அப்படின்றாங்க. நீ உன்னுடைய ஆசைப்படி ஒரு நல்ல பொண்ணு வருவான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சூர்யா இருக்காங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இப்போ உங்க என்ன பேசுற கிரிஷ்ன்றாங்க. அதெல்லாம் கிரிஷ் பேசிப்பா, நீ வா அப்படின்ட்டு ஐஸ்வர்யா கூட்டிட்டு போயிட்டாங்க. சூர்யா டென்ஷனாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடனே என்ன சூர்யா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. ஆ சொல்லுங்கன்றாங்க. இல்லை மகா மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா மகா அந்த அளவுக்கு நல்ல பொண்ணு, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நீங்கள் மறுபடியும் மேலும் மேலும் காயப்படுத்திட்டு இருக்கீங்க, அது எவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயம் தெரியுமா? அவங்கள எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கணும் அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கோங்க. மகாவை நான் புரிஞ்சு வச்சிருக்கிற அளவுக்கு கூட நீங்கள் அவங்கள புரிஞ்சு வச்சுக்கல, அப்போ அது அவங்க மனசு எந்த அளவுக்கு காயத்தை கொடுக்கும், அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்து இருந்திருக்கணும். யோசிச்சு பார்க்காததுனால இவ்வளோ பிரச்சனைன்னு. மகா மனசுல நிறையவே கஷ்டம் இருக்கு, ஆனால் அதை வெளியே சொல்லிக்கல. எல்லாருக்குமே வந்து வெளியே தான் வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசுக்குள்ள, அதாவது மகக்கு மனசுக்குள்ளதான் அந்த கவலை இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா ஃபீல் பண்றாங்க, இது மாதிரி மகாக்கு எக்ஸாம் எழுதணும், அதுக்கு நீங்க கண்டிப்பா அனுப்பிச்சாகணும், சரி அனுப்புறேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா கிரிஷ் பார்த்தீங்கன்னா கிளம்புற டைம் ஆயிடுது. கிறிஷ் சொன்ன விஷயம் எல்லாமே நினைச்சு பார்க்குறாங்க சூர்யா. அதுக்கப்புறம் நான் போயிட்டு வர பாட்டி, இருந்துட்டு இங்கே படிக்கலாம் இல்லப்பா, இல்லை பாட்டி இங்கே முடியாதுன்னுவாங்க. கண்டிப்பாக வரேன்னு சொல்றாங்க. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நீ வந்து இருந்ததுல கிரிஷ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா நாங்கள் எல்லாரும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. கவலைப்படாதீங்க மறுபடியும் வந்துடுறேன் அப்படின்றாங்க. ஆனால் மகாவை கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி எக்ஸாம் எழுத அனுப்பணுன்றாங்க, ஒரு வாரம் தான் அப்படின்றாங்க. அவ்வளோதான், மகாவை இப்போ கூட கூட்டிகிட்டு போகலாம், இப்போல்லாம் முடியாது, ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு கண்டிப்பாக மகாவை நான் நினச்ச மாதிரி எங்களை கூட்டிகிட்டு போய் எக்ஸாம் எழுத வெயிட் பண்ணுறாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் மறக்காத அனுப்பணும்னுவாங்க. சூர்யா நான் சொன்னதை யோசிங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க, மகாவை பற்றி யோசிங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா குழந்தை பிறந்து ஃபோட்டோலாம் அனுப்பி சரியா சரி ஓகேன்னுவாங்க. அதுக்கப்புறம் பாய் பாய் மகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிரிஷ் சந்தோஷமா கிளம்பி போகிறாங்க. அப்போ சூர்யா உட்காந்து யோசிக்கிறாங்க, மகாவுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க, எப்படியாச்சும் மகாவுடைய மனசை மாற்றணுமே அப்படின்ட்டு அந்த இடத்துல சூர்யா முடிவெடுக்கிறாங்க. அதோட இந்த episode முடிச்சு.